வணக்கம். நம்ம டெய்லி லைஃப்க்கு பவர் குடுக்கற இந்த எலக்ட்ரிக் சிஸ்டம் எப்படி வேலை செய்யுதுன்னு என்னைக்காவது யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? வாங்க, இன்னைக்கு அந்த மர்மத்தை விளக்கி கரண்ட் நம்ம வீட்டுக்குள்ள எப்படி வந்து சேருதுங்கிறத பத்தி ஒரு தெளிவான விளக்கத்தை பார்க்கலாம்.
ஆமா, நாம தினமும் சுவிட்ச் போடுறோமே, அந்த ஒரு நொடிக்கு பின்னாடி ஒரு பெரிய பயணம் இருக்கு. அந்த மின்சார கம்பத்துல இருந்து நம்ம ஃபோன் சார்ஜர் வரைக்கும் கரண்ட் எப்படி வருது, அதுக்குள்ள என்னவெல்லாம் பாதுகாப்பு அம்சங்கள் இருக்கு, அத பத்தி தான் நம்ம இப்போ ஆழமா தெரிஞ்சுக்க போறோம்.
இந்த முழு பயணத்தையும் நம்ம படிப்படியா பார்க்க போறோம். மின்சாரம் எங்க உருவாகுது, அது எப்படி நம்ம வீட்டுக்குள்ள வருது, நம்மள பாதுகாக்க என்னென்னலாம் இருக்குன்னு ஒன்னொன்னா பார்க்கலாம். இதுதான் நம்மளோட இன்னைக்கு பயணத்திட்டம்.
சரி, முதல் பகுதிக்குள்ள போலாம். கரண்ட் எப்படி பெரிய அளவுல உற்பத்தி செய்யப்பட்டு பல நூறு கிலோமீட்டர் பயணம் செஞ்சு நம்ம தெருவுக்கு வருதுன்னு பார்க்கலாம்.
பாருங்க, கரண்ட் எங்கேயோ தூரத்துல இருக்கிற ஒரு பவர் ஸ்டேஷன்ல உருவாகுது. அங்கிருந்து நம்ம ஏரியாக்கு வரணும்னா அதோட வோல்டேஜ ஸ்டெப் அப் டிரான்ஸ்ஃபார்மர் வச்சு பயங்கரமா ஏத்தி பெரிய பெரிய டிரான்ஸ்மிஷன் லைன் வழியா அனுப்புவாங்க. நம்ம ஊருக்குள்ள வந்ததும் சப்ஸ்டேஷன்ல அந்த வோல்டேஜ மறுபடியும் குறைச்சு கடைசியா நம்ம தெருமுனையில இருக்கிற போஸ்டுக்கு கொண்டு வராங்க.
இங்க ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் இருக்கு. பவர் பொதுவா மூணு ஃபேஸ்ல தான் அனுப்பப்படுது. ஆனா நம்ம வீடுகளுக்கு ஒரு ஃபேஸ் இருந்தாலே போதும். இப்படி ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒவ்வொரு ஃபேஸ பிரிச்சு கொடுக்கறதால ஒட்டுமொத்த கிரிட்லயும் லோட் ஈவனா ஷேர் ஆகி சிஸ்டம் ரொம்ப ஸ்டேபிளா இயங்குது.
ஓகே, இப்ப கரண்ட் தெருவுக்கு வந்தாச்சு. அங்கிருந்து நம்ம வீட்டுக்குள்ள எப்படி என்டர் ஆகுதுன்னு பார்க்கலாம். இதுதான் கடைசி ஆனா ரொம்ப முக்கியமான ஒரு கனெக்ஷன்.
வெளியிலேந்து வர கரண்ட் முதல்ல ஒரு தடிமனான சர்வீஸ் கேபிள் மூலமா வீட்டுக்குள்ள வருது. அதுக்கடுத்து நம்மளோட முதல் பாதுகாப்பு கவசமான மெயின் ஃபியூஸ தாண்டி போகுது. அப்புறம் நாம எவ்ளோ கரண்ட் யூஸ் பண்றோம்னு கணக்கெடுக்கிற மீட்டருக்கு போயிட்டு கடைசியா நம்ம வீட்டு எலக்ட்ரிக்கல் சிஸ்டமோட கண்ட்ரோல் ரூம் மாதிரி இருக்கிற கன்சியூமர் யூனிட்குள்ள நுழையுது. இந்த மெயின் ஃபியூஸ நம்ம வீட்டு கரண்டோட கேட் கீப்பர்னு சொல்லலாம். ஒருவேளை நம்ம வீடு தாங்கறத விட அதிகமான கரண்ட்டை இழுத்தா இந்த ஃபியூஸ் உடனே இணைப்பை துண்டிச்சிடும். இதனால பெரிய ஆபத்துகள் எதுவும் வராம இது நம்மள பாதுகாக்குது.
இப்போ கன்சியூமர் யூனிட்டுக்குள்ள என்ன இருக்குன்னு பாப்போம். இத நம்ம வீட்டு எலக்ட்ரிக்கல் சிஸ்டத்தோட நரம்பு மையம்னு சொன்னா அது மிகையாகாது.
கன்சியூமர் யூனிட்குள்ள போன உடனே நம்ம கண்ணுல படுறது மெயின் சுவிட்ச் தான். இது ஆட்டோமேட்டிக்லாம் கிடையாது, நாம தான் கையால ஆன் ஆஃப் பண்ணணும். ஏதாவது எமர்ஜென்சினா இல்ல வீட்ல எலக்ட்ரிக்கல் வேலை செய்யணும்னா இந்த ஒரு சுவிட்சை ஆஃப் பண்ணா போதும், மொத்த வீட்டுக்குமே பவர் கட் ஆயிடும்.
அடுத்து நாம பார்க்க போறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ரெண்டு ஆட்டோமேட்டிக் பாதுகாப்பு சாதனங்கள். இவங்கள நம்மளோட பர்சனல் பாடி கார்ட்ஸ்னு கூட சொல்லலாம். நம்மளையும் நம்ம பொருட்களையும் இவங்க தான் காப்பாத்துறாங்க.
முதல்ல பார்க்க போறது RCD, அதாவது ரெசிஜுவல் கரண்ட் டிவைஸ். இதோட ஒரே வேலை மனுஷங்களோட உயிரை காப்பாத்துறது தான். கரண்ட்ல ரொம்ப சின்னதா லீக்கேஜ் ஏற்பட்டா கூட உடனே கண்டுபிடிச்சு ஷாக் அடிக்கிறதுக்கு முன்னாடியே பவரை கட் பண்ணிடும்.
இது எப்படி வேலை செய்யுதுன்னு சிம்பிளா சொல்லணும்னா, ஃபேஸ் வயர் வழியா எவ்ளோ கரண்ட் உள்ள வருதோ அதே அளவு கரண்ட் நியூட்ரல் வயர் வழியா வெளியே போகணும். இந்த RCD இந்த பேலன்ஸ் கரெக்டா இருக்கான்னு 24 மணி நேரமும் செக் பண்ணிக்கிட்டே இருக்கும்.
இந்த 30 மில்லியாம்ஸ் இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு நம்பர். ஏன்னா இதுக்கு மேல கரண்ட் நம்ம உடம்புக்குள்ள போச்சுன்னா அது உயிருக்கே ஆபத்து. யோசிச்சு பாருங்க, ஒரு சின்ன எறும்பு கடிச்சா எப்படி இருக்கும்? அந்த அளவுக்கு சின்னதா கரண்ட் லீக் ஆனா கூட இந்த RCD உடனே அதை கண்டுபிடிச்சு பவரை கட் பண்ணிடும். அதுவும் கண் சிமிட்டுற நேரத்துல. உதாரணத்துக்கு ஒருத்தர் தெரியாம ஒரு லைவ் வயரை தொட்டுட்டாருன்னு வச்சுப்போம். அப்போ கரண்ட் அவங்க உடம்பு வழியா பூமிக்கு போக பாக்கும். இதனால நியூட்ரல் வயர்ல போற கரண்ட் குறைஞ்சிடும். இந்த இம்பேலன்ஸ RCD கண்டுபிடிச்ச அடுத்த செகண்டே பவரை கட் பண்ணி ஒரு பெரிய விபத்து நடக்காம தடுத்துரும். அடுத்த பாடிகார்டு யாருன்னா MCB, அதாவது மினியேச்சர் சர்க்கியூட் பிரேக்கர். RCD மனுஷங்களை காப்பாத்துதுன்னா இந்த MCB நம்ம வீட்டு பொருட்களையும் வயரிங்கையும் காப்பாத்துது.
சரி, அப்போ ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம்? ரொம்ப சிம்பிள். RCDயோட வேலை நம்மள ஷாக் அடிக்காம காப்பாத்துறது. அது கரண்ட் லீக் ஆகுதான்னு பாத்துக்கிட்டே இருக்கும். ஆனா MCBயோட வேலை நம்ம வீட்ல இருக்கிற பொருட்களை, அதாவது நம்ம டிவி, ஃப்ரிட்ஜ காப்பாத்துறது. ஓவர்லோட் இல்ல ஷார்ட் சர்க்கியூட் ஆனா இது உடனே ட்ரிப் ஆயிடும். ஒன்னு மனுஷங்களுக்கு, இன்னொன்னு மிஷின்களுக்கு. ரெண்டுமே ரொம்ப முக்கியமான பாதுகாவலர்கள்.
கடைசியா நம்ம பாதுகாப்பு சிஸ்டத்தோட அடிப்படையா இருக்கிற ஒரு ஹீரோவை பத்தி பார்க்கலாம். இவரை பத்தி அதிகமா யாரும் பேச மாட்டாங்க. அதுதான் எர்த் கனெக்ஷன். உங்க வீட்ல இருக்கிற எல்லா சாக்கெட்லயும் இந்த பச்சை மஞ்ச கலர் ஒயர் இருக்கும். இது எதுக்குன்னா, ஒருவேளை உங்க ஃப்ரிட்ஜ் இல்ல வாஷிங் மெஷின் மாதிரி மெட்டல் பாடியில கரண்ட் லீக் ஆச்சுன்னா இந்த எர்த் ஒயர் அந்த எக்ஸ்ட்ரா கரண்ட்டை உடனே பூமிக்கு அனுப்பிடும். இதனால நீங்க அந்த மெஷினை தொட்டா கூட உங்களுக்கு ஷாக் அடிக்காது.
இந்த முக்கியமான எர்த் கனெக்ஷனை பொதுவா மூணு விதமா ஏற்படுத்துவாங்க. சில சமயம் நமக்கு வர்ற சர்வீஸ் கேபிளோட நியூட்ரல் வயர்ல இருந்தே எடுத்துக்குவாங்க. சில சமயம் அந்த கேபிள சுத்தி இருக்கிற மெட்டல் உரையில இருந்து கனெக்ட் பண்ணுவாங்க. இல்லன்னா வீட்டுக்கு பக்கத்திலேயே ஒரு மெட்டல் ராட ஆழமா பூமிக்குள்ள அடிச்சு அதிலிருந்து எர்த் லைன் எடுப்பாங்க.
ஆஹா, இனிமே நீங்க ஒரு லைட் சுவிட்ச ஆன் பண்ணும்போது ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. அந்த ஒரு சின்ன செயலுக்கு பின்னாடி பவர் ஸ்டேஷன்ல இருந்து புறப்பட்டு பல கிலோமீட்டர் பயணம் செஞ்சு உங்க வீட்டுக்குள்ள பல பாதுகாப்பு அரண்களை தாண்டி வர்ற கரண்டோட ஒரு பெரிய கதை இருக்கு. நம்மள பாதுகாக்க இவ்ளவு பெரிய ஒரு சிஸ்டம் வேலை செஞ்சுட்டு இருக்குங்கிறத நினைச்சு பாருங்க.